ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி தான் வாங்கியிருந்தோம். அதை வந்து எப்படி சூப்பராக செம்மையாக கிராமத்து ஸ்டைலில் சமைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நான் அம்மாக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்க தான் இந்த மாதிரி எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு செய்வாங்களா, வாசமும் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து எப்படி நம்ம வச்சாலுமே வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் மட்டும் பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கிட்டோன்னா செம்மையாக இருக்கும். அதனால் வந்து இதே இதில் நம்மளும் செஞ்சு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அம்மா ஊருக்கு போயிருக்கப்ப அவங்க செய்கிறதையுமே வந்து இன்னொரு நாள் அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டும் உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இது அம்மாக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதுனால அவங்க எப்படி செய்வாங்களோ அது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். 1 கிலோ இருக்கும் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அன்றைக்கி வந்து நான் முன்னாடிலாம் வந்து தலை அந்த கோழியோட கால்லாம் வந்து போட்டு சமைக்க மாட்டோம். ஆனால் இப்போல்லாம் வந்து அது நல்லது, சமைச்சிட்டு திருப்பி நம்மளுக்கு வேணான்னா நாய்க்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு எப்பயும் போல் வந்து சமையலில் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டியில் போட்டு வச்சிட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி இருக்கும், கோச்சி வராமல் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அலசிட்டு அந்த இதில் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன வறுத்துட்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம், தேங்காய் பால் கூட லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். ஆனால் அன்றைக்கி வந்து நான் தேங்காயெல்லாம் வந்து சேர்த்துக்கலை. தேங்காய் சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே கூட வந்து கெட்டு போகிறது மாதிரி ஆயிரும். டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக கெட்டு போக ஆரம்பிச்சிரும். தேங்காய் இல்லாமல் வச்சோன்னா கொஞ்சம் நேரத்துக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு 2-3 டைம் ஆகுது. மித்ததை விட நாட்டுக்கோழி வந்து நம்மளுக்கு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இட்லி தோசை இதுங்களுக்குமே வந்து ஊற்றிக்கிறப்ப இருக்க இருக்க டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் வந்து சேர்த்துக்காம செஞ்சுருப்பேன். சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டியாச்சு. நம்மளுக்கு வந்து வறுக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு தட்டில் வந்து எடுத்துக்கலாம். கசகசா கொஞ்சோன்னு, அதுக்கப்புறம் மல்லி விதைகள் கொஞ்சம், அப்புறம் கண்டிப்பாக வந்து அந்த கல்பாசி வந்து சேர்த்துக்கணும். அதனால வந்து நம்மளுக்கு வாசமாக இருக்கும் குழம்பு, அதுக்காக தான். அப்புறம் சோம்பு கொஞ்சம், சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து ரெண்டு ரெண்டு கிராம்பு எடுத்திருந்தேன், ஒரு வந்து ஏலக்காய் 1 எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பட்டை கொஞ்சோன்னு சேர்த்துக்கிட்டேன். தக்காளியுமே வந்து வதக்கிடுவேன். அதனால் அந்த நடுத்தண்டை வந்து எடுத்து கட் பண்ணி எடுத்துகிட்டு தக்காளி 4 எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு உரித்து எடுத்துக்கிட்டேன். பூண்டுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நான் சேர்த்துருந்தேன். ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி சேர்த்துருக்கேன். அதுக்காக ரொம்ப அதிகமாக சேர்த்தோன்னாலும் நல்லா இருக்காது. பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் அன்றைக்கி நான் சேர்த்துருந்தேன். ஒரு 3 பூண்டு வந்து சேர்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம்.
அப்புறம் எல்லாத்தையுமே வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். ரொம்ப கருகிராமல் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதோடு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து லைட்டாக உடஞ்சி வர அளவுக்கு வேக விட்டுட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அப்புறம் சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம எப்பயும் போல் தாளித்து விடுவோம்ல, அதே மாதிரி தாளிச்சிட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப கருகிராமல் மட்டும் வறுத்துக்கணும். ஏன்னா அப்புறம் குழம்போட வாசம் வந்து மாறிடும். அதனால் ரொம்ப கருகாமல் சிம்மில் வச்சு பார்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் போதும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைப்போம். இப்போ வந்து மிளகு கொஞ்சோண்டு சேர்த்துருந்துருக்கணும். நான் வந்து மெயினாக வந்து மிளகு தான் ரொம்ப முக்கியமே. ஆனால் அதையே அன்றைக்கி வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் அரைக்க போகிறப்ப சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பொடியும் இருந்ததுனால மிளகுத்தூள் வந்து அப்போ கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் பக்கம் வந்து சேர்த்து மஞ்சள் தூளும் அதுவும் வதக்கிக்கிட்டேன். இப்போ வந்து அதே கடாயிலேயே எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் வந்து லைட்டாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அதிலேயே எண்ணெயிலேயே வந்து நம்ம வதக்கி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு வாசம் இருக்கும். அதுக்காக லைட்டாக சுருள வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு இருக்கப்பயே தான் வந்து மஞ்சள் தூளும் மிளகுத்தூளும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். மஞ்சள் தூள்லாம் நம்ம கடையில் வாங்குறத விட வாங்கி நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுறது சூப்பராக வாசமாகவும் இருக்குது. நல்லா வந்து நம்மளுக்கு மனசு திருப்தியாகவும் இருக்கும். எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எப்பயுமே வந்து நான் மிளகாத்தூள் அரைக்கிறப்ப 1 கிலோ மஞ்சள் வாங்கிட்டு நல்லா காய வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்குவேன். அதுதான் வந்து எப்பயுமே இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 2-3 தடவைக்கு மேலே நல்லாயிருக்கு. நீங்களுமே பாக்கெட்டில் வாங்காமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சு மூடி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டேன். அப்புறம் அரைக்கிறதுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு மிளகு மட்டும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப காரம் இல்லாமல் இருக்கும்ல, அதுக்காக. ஏன்னா இங்கே பொடியும் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக தான் மிளகு வந்து அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கிட்டேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்குன அந்த சிக்கன் கூட வந்து அதுவும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சு நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த நான் அரைச்சி ஊற்றுற மசாலாவுமே வந்து அம்மா இன்னொரு தடவை இந்த சிக்கன் கூட நல்லா வதக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து அன்றைக்கி டக்குன்னு தண்ணியை மிக்சி கழுவுனதுனால தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன் வேறு. அதனால் ஆனால் டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. மித்தபடி அந்த வதக்கணுன்னா இன்னும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் பக்கம் நான் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா சிக்கன் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். குழம்பு நம்மளுக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபைனலாக கருவேப்பிலை வந்து தூவிட்டு நம்ம குழம்பு வந்து இறக்கிக்கலாம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் பழசு இருந்தாலும் இட்லி தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.